அந்த ஹைதராபாத்ல இருக்காரு பாருங்க, அந்த அசதுதீன் ஓவைசி AIM Bharatiya Janata கட்சிக்கு உறுதுணையாக இருந்து congress ஓட்டை, முஸ்லிம்களுடைய ஓட்டை congress இலிருந்து பிரித்து பாஜகவிற்கு சாதகமாக செய்கிறார். மகாராஷ்டிரா தேர்தலில் உத்தவ் தாக்கரே குடும்பம் அரசியல் முடிந்தது. உத்தவ் தாக்கரே தவிர சரத்பவார் அரசியல் குடும்பம் அரசியல் வாழ்க்கை முடிந்தது. தமிழகத்தில் உதயநிதியினுடைய எதிர்காலம் அரசியலில் எது ஒன்னா நடக்கலாம் சார். ஜனவரி மாதம் 20ஆம் தேதி நிதின் நவீன் என்பவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். 20ஆம் தேதி ஒரு மாபெரும் ஒரு திருப்பம் இருக்கும் பாஜகவில். செல்வ பெருந்தகை மீது காங்கிரஸ்காரர்கள் அதிருப்தியாக இருக்கிறார்கள். டெல்லியில் இன்று மிக மிக சுவாரஸ்யமாக இருப்பது 40 முதல் 50 congress தலைவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பிளேன்ல வந்து இறங்கிட்டாங்க இங்க டெல்லியில.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் வருங்கால தமிழக முதல்வருமான எடப்பாடியாரின் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை பகிர்வது VN Subramaniam, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், அந்தியூர் சட்டமன்ற தொகுதி.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் chennai கிழக்கு மாவட்ட தலைவர் திரு குமார் மற்றும் ஆன்மீக பிரிவு தலைவர் திரு சிவமயம் முரளிதரன் அவர்களின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கட்டும், தாமரை மலரட்டும்.
Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் டெல்லியிலிருந்து திரு ராஜகோபாலன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவங்களிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, அவர்கள் அவர்களிடமே கேட்போம். சார் வணக்கம் சார். சார், பொங்கல் அங்கெல்லாம் பொங்கல் எப்படி போச்சு சார்?
நமஸ்காரம், நமஸ்காரம். அமக்களம் 5 முக்கிய செய்திகளை நான் pesu tamizha pesu Rajavel நாகராஜனுடைய நேயர்களுக்கும் தாங்கள் கேள்வி கேளுங்கள், பதில் சொல்வேன். சுட சுட இருக்கிறது. பிரதமர் 23ஆம் தேதி வரப்போறாரு.
சார், இப்போ மகாராஷ்டிரால பாஜக கைப்பற்றிருக்காங்க. 70,000 கோடி ஒரு வருஷத்துக்கு பட்ஜெட் போடக்கூடிய ஒரு மாநகராட்சி. இதோட வெற்றியோட ரகசியம் என்ன சார்?
இந்த வெற்றியோட ரகசியம் தேவேந்திர பட்னவிஸ் கொடுத்த வளர்ச்சி திட்டங்கள். என்னை பொறுத்த மட்டில் இந்துத்துவா மீண்டும் தலையெடுக்க ஆரம்பித்து விட்டது மகாராஷ்டிராவில். எப்படி 2019 பால் தாக்கரேனுடைய இந்து சம்ராட் என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இருந்தவருடைய மகன் உத்தவ் தாக்கரே பாரதிய ஜனதா கட்சியை எட்டி உதைத்து விட்டு சரத்பவார் காங்கிரசுடன் கூட்டு சேர்ந்து முஸ்லிம் வாக்குகளை பெற்று நாம் ஆட்சி நடத்தலாம் என்று இருந்தார். ஆனால் மீண்டும் இந்துக்கள் ஒன்னாகிவிட்டதனால் 2019 2026 இந்த 6 வருடங்களில் பல மாற்றங்கள் வந்திருக்கின்றன. 2024 பொது தேர்தல், அதை தவிர Narendra modi மற்றும் தேவேந்திர பட்னவிஸ் அந்த மேயர், இந்த 3 இன்ஜின் சர்க்கார் என்று சொல்ற ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்றாங்க. அதை வைத்து ஓட்டு வாங்கினார்கள். கண்டிப்பாக இது வந்து இந்துத்துவா மீண்டும் வந்து விட்டது மகாராஷ்டிராவுக்கு. எல்லாத்த விட ஒரு பெரிய கதை pesu tamizha pesu நேயர்களுக்கு பிரணவ் மூலமா நான் சொல்ற ஆசைப்படுறேன். காங்கிரசுக்கு முஸ்லீம் ஓட்டு போயிடுச்சுங்க. அந்த ஹைதராபாத்ல இருக்காரு பாருங்க, அந்த அசதுதீன் ஓவைசி AAM, அவர் எடுத்துட்டாருங்க. அவர் வந்து யூபியில போய் கரெக்டா பண்றாரு, பீகார்ல போறாரு, அங்க ஒரு 5-10 MLA எடுக்கிறாரு. அதே மாதிரி மகாராஷ்டிரால வராரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுதுணையாக இருந்து congress ஓட்டை, முஸ்லிம்களுடைய ஓட்டை காங்கிரஸிலிருந்து பிரித்து பாஜகவிற்கு சாதகமாக செய்கிறார் என்ற குற்றச்சாட்டு இருந்தாலும் அவரும் ஒரு காரணம் பாஜக அதிகமாக வெற்றி பெறுவதற்கு. சரத்பவாருடைய குடும்பம் அடியோடு ஒரு குடும்ப அரசியல் ஒழிந்தது. பவார் அரசியல், தாக்கரேனுடைய மகனுடைய அரசியலும் எதிர்கொண்டு இருந்தது. எல்லாத்தோட பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா வெற்றி இந்துத்துவாவுக்கு கிடைத்த வெற்றி, வளர்ச்சிக்கு கிடைத்த வெற்றி, டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட், விகாஸ் விகாஸ் விகாஸ், அதெல்லாம் விட்டுருங்க. இது தமிழ்நாடுக்கு எப்படி பொருந்தும்? மகாராஷ்டிரா தேர்தல் என்பது கண்டிப்பாக தமிழகத்துடன் ஒற்றுமையிட்டால், ஒரு ஒற்றுமை வேற்றுமை என்று நிலைப்பாட்டில் பார்த்தால் மகாராஷ்டிரா தேர்தலில் உத்தவ் தாக்கரே குடும்பம் அரசியல் முடிந்தது. உத்தவ் தாக்கரே தவிர சரத்பவார் அரசியல் குடும்பம் அரசியல் வாழ்க்கை முடிந்தது. அது போன்ற சூழ்நிலை தமிழகத்தில் உதயநிதியினுடைய எதிர்காலம், MK stalin புகுத்தக்கூடிய உதயநிதியினுடைய மகன் மீது இருக்கக்கூடிய ஒரு அன்பு பாசம் எல்லாம் தமிழக மக்கள் மகாராஷ்டிரா தேர்தலிலிருந்து புரிந்து கொண்டு உதயநிதியையும் நிராகரிப்பார்கள் என்ற ஒரு சூழ்நிலை பொதுமக்களிடையே இருக்கிறது. மகாராஷ்டிரா வெற்றி என்பது Narendra modi amit shah வினுடைய ஒரு மேற்பார்வையில் தேவேந்திர பட்னவிஸ் மீண்டும் அவருடைய லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தலில் வெற்றியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் நகராட்சி தேர்தலிலும். ஆக மொத்தம் டெல்லி, மும்பை, மும்பையினுடைய மாநகராட்சி என்று சொன்னால் அது தேவேந்திர பட்னவிஸினுடைய வளர்ச்சி திட்டங்கள் இந்துத்துவா என்று தான் சொல்ல முடியும். எதிர்கட்சிகளும் மிக மிக பலவீனமாக இருந்தது. இந்த விஷயத்தில் congress படுதோல்வி அடைந்து congress வட இந்தியாவில் இருப்பதை தவிர மகாராஷ்டிராவிலும் செத்து போச்சு. கடந்த ஒரு 30-40 ஆண்டுகளாக மகாராஷ்டிராவில் congress என்ற பெயரே இல்லாமல் ஆயிடுத்து. இப்ப பாருங்க, நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது கூட பல ஆங்கில இந்தி தொலைக்காட்சிகளில் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய congress உட்கட்சி பிரச்சனை, அந்த பிரியா கெய்க்வாட் என்று ஒரு அம்மையார் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் ராகுல் காந்தியை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களுக்கெல்லாம் வயசு 35-40 இருக்குது, எங்களுக்கு ஃபியூச்சர் வேண்டாமா என்று. இது தமிழகத்து காங்கிரஸ்காரர்களுக்கும் அழுத்தம் கொடுக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. எவ்வளவு நாங்க ராகுல் காந்தி பின்னாடி போயிட்டு இருக்க முடியும்? காங்கிரஸுக்கு அவர் தேவசம் பண்ணிட்டாருங்க, செத்து போச்சுங்க congress. அதை போய் உயிரெடுக்க உயிரெடுக்கன்னு சொல்லி ஏமாத்துறாங்க சார். அதை பொதுமக்கள் நன்றாக புரிந்து கொண்டு மகாராஷ்டிரா மக்கள் காங்கிரஸை வீழ்த்தினார்கள் என்பதுதான் கதை.
சார், இப்போ உத்தவ் தாக்கரே அவங்க எதிர்காலம் எப்படி சார் இருக்கும்?
எதிர்காலம் அரசியல் வாழ்க்கையில் எது ஒண்ணா நடக்கிறாங்க. இப்ப திமுக டெபாசிட் போச்சு தம்பி பிரணாப், திருப்பி ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி 2ல இருந்து 303 மட்டும் லோக்சபால கடிச்சாங்க. அரசியலில் எது ஒன்னா நடக்கலாம் சார், எப்ப ஒன்னா நடக்கலாம். உத்தவ் தாக்கரே இந்துத்துவாவினுடைய ஒரு அணுகுமுறைக்கு வந்தால்தான் மகாராஷ்டிராவில் அவர் தப்புவார், இல்லை என்றால் அவர் வேறு வேஸ்ட் ஆயிடுவார் தான் என்னுடைய கருத்துங்க. ஏன்னா எப்பவுமே பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒரு ஐடியாலஜியோடு இருக்கணும், கொள்கையோடு இருக்கணும், சித்தாந்தத்தோடு இருக்கணும். அதுதான் ஒரு அழகு எந்த கட்சிக்கும் சரி. அதனாலதான் மெழுகும். இப்ப பாருங்க, கொஞ்சம் கூட டிவியேட் ஆயிட்டீங்கன்னா ஜனங்க உங்களுக்கு மறந்துடுவாங்க. உத்தவ் தாக்கரேயுடைய எதிர்காலம் சூன்யமாகத்தான் இருக்கும். அவர் இந்துத்துவாவை தழுவவில்லை என்றால் 2029 பொது தேர்தலுக்கு முன்னதாக. காரணம் என்ன என்று கேட்டால், அந்த ராஜ் தாக்கரே உளறுவாயன், அவர் ஏதாவது உளறின்னு இருப்பாரு என்று. அதை அவர் கண்ட்ரோல் பண்ணாருன்னா, ஏன்னா பீகாரி, உத்தரப்பிரதேசக்காரங்க, ராஜஸ்தான்காரங்களெல்லாம் திட்டுறாரு அவர், தமிழ்காரங்க திட்டுறாரு. இதுதாங்க அவங்க அது பிடிக்காத இருக்கிறது ஒண்ணு. அதனாலதான் பொதுமக்கள் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடியவர்கள், குஜராத்திகள் மும்பையில் அதிகம். குஜராத்திகள் நரேந்திர modi க்கு மீது இருக்கக்கூடிய அன்பு பண்பு என்பது அளவானது. எனினும் மகாராஷ்டிராவிற்கள் உத்தவ் தாக்கரே நிராகரித்தது வன்முறை அரசியலை அவர்கள் எதிர்ப்பார்கள். இப்ப பாருங்க, சிவசேனா ஒரு அடி தடி ரவுடி எலிமெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. இப்பெல்லாம் போயிடுச்சு, முன்னாடி இல்லை. அது ஏக்நாத் ஷிண்டே வந்து பிரிச்சுட்டாங்க. அந்த ஏக்நாத் ஷிண்டே தான் பால் தாக்கரேவினுடைய வாரிசு என்பதை கண்டுபிடித்து பொதுமக்களுக்கு தெரிவித்து விட்டார் நன்றாகவே.
சார், இப்போ தெலுங்கானால பாத்தீங்கன்னா சந்திரசேகர் ராவ் அவங்க வந்து சட்டசபைக்கு வந்துட்டு ஒரு கையெழுத்து மட்டும் போட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்திருக்கு. ரொம்ப நாளாவே சைலண்டா இருக்கு இருந்துட்டு இருக்காங்க சார். அவங்களோட எதிர்காலம் எப்படி சார் இருக்கும்?
அவர் பாஜக பக்கம் வருவதற்குத்தான் செய்கிறார்கள். அவருடைய மகள் கவிதா வந்து தனி கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப வந்து கே சந்திரசேகர் ராவ் தெலுங்கானாவிற்கு நிறைய செஞ்சிருக்காரு. அவருடைய அரசியல் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவருடைய உறவினர்கள் அனைவரும் அங்கே ஒரு குடும்ப அரசியல் தான் நடக்குது. அவருடைய மகன் KT Ramarao அவர் முன்னிலை நிருந்து கொண்டு தமிழகத்தில் பார்த்து உதயநிதி மாதிரி அவர் ஒரு ரைஸ் ஆகணும்னு பார்க்கிறாரு. எங்க பார்த்தாலும் சவுத் இந்தியால ஒரு ஃபேமிலி ரூல் வந்துடுச்சு. அதையெல்லாம் நினைத்து பார்த்தால் Revanth reddy அதிகமாக செய்கிறார் congress இற்காக. Revanth reddy ஒரு பாஜகவினுடைய உறுப்பினராக இருந்து congress இல் சேர்ந்து அவர் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். கண்டிப்பாக தெலுங்கானாவிற்கு congress இன்னும் செய்ய வேண்டும், செய்தது அதிகம் என்றெல்லாம் சொன்னாலும் கூட congress இல் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரிவினாலும் ராகுல் காந்தி Revanth reddy மூலமாக அதானி குடும்பத்திலிருந்து 1000 கோடி ரூபாய் வாங்கிவிட்டார் என்ற ஒரு புகார் இருப்பதனாலும் congress ஒரு பலவீனமாகிவிட்டது. அங்கு பாரதிய ஜனதா கட்சி அதிகமான நிலையில் வந்துவிட்டது. மே 2022 ஹைதராபாத்தில் நடந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய பொதுக்குழுவில் தெலுங்கானா ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு நெக்ஸ்ட் என்று ஒரு தீர்மானம் போட்டார்கள். அதற்கு பின்னணியாகத்தான் தெலுங்கானாவில் பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்ற ஆரம்பித்து விட்டது. கே சந்திரசேகரோ பாஜகவுடன் போனால்தான் அவர் தன்னுடைய கட்சியை தமிழ்க்க முடியும். இல்லை என்றால் கேசிஆர் வந்து அவருக்கு வயதாகிவிட்டது. சரத்பவார் மாதிரி கேசிஆரும் ஒதுக்கப்படுவார், தள்ளி வைக்கப்படுவார்.
சார், இப்போ இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசப்படுவது ஆட்ட நாயகனாக இருக்கக்கூடிய annamalai அவர்கள். ரசமலையாவும் ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு, annamalai அவங்களும் ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காங்க. டெல்லியில annamalai யோட செயல்பாடுகள் குறித்து எப்படி சார் பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு?
ஜனவரி மாதம் 20ஆம் தேதி நிதின் நவீன் என்பவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். 20ஆம் தேதி ஒரு மாபெரும் ஒரு திருப்பம் இருக்கும் பாஜகவில். 25 அல்லது 26 தேதி வாக்கில் நிதின் அவர்களுடைய டீம் அறிவிக்க இருக்கிறார்கள். அதில் annamalai முக்கிய இடம் பெறுவார் என்று தான் டெல்லியில் பேசப்படுகிறது. கண்டிப்பாக annamalai க்கு ஒரு முக்கிய பதவி கிடைக்கும். அவருக்கு ஒரு மத்திய பாஜக மரியாதை தருகிறது. கூடிய விரைவில் அவருக்கு மத்திய பதவி கிடைக்கும்.
சார், இப்ப மந்திரி பதவி கூட கொடுப்பாங்கன்னு பேசப்பட்டு இருந்தது, இப்போ தேசிய பதவி கொடுக்க போறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அது இன்னும் வெயிட் பண்ணி பார்க்கணும். எனக்கு அவங்க எப்படி எவாலுவேட் மந்திரி பதவி கொடுத்தா எங்கேருந்து ராஜ்யசபா கொண்டுருவாங்க அவங்களுக்கு. ஏற்கனவே எல் முருகன் மத்திய பிரதேசத்திலிருந்து வந்திருக்காரு. ஒரு ராஜ்யசபா ஒரு ஸ்டேட்ல இருந்து கொடுக்குறாங்களா, இல்ல அவர் வேற எங்கேயான கண்டெஸ்ட் பண்ண சொல்றாங்களா, வெயிட் அண்ட் வாட்ச். பட் இருந்தாலும் அவருக்கு மத்திய பாஜக amit shah ஏற்கனவே chennai யில் ஏப்ரல் மாதம் 2025 கூறியது மாதிரி அவருக்கு கண்டிப்பாக ஒரு பதவி கொடுக்கப்படும். எது இருப்பினும் பிரணவ், டெல்லியில் இன்று மிக மிக சுவாரஸ்யமாக இருப்பது 40 முதல் 50 congress தலைவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பிளேன்ல வந்து இறங்கிட்டாங்க இங்க டெல்லியில. அவங்க எல்லாம் இந்திரா காந்தி பவன் ஒண்ணு இருக்குதுங்க இங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு அதுக்க தீன்தயாள் உபாத்யாய மார்க்னு ஒரு இடத்து அங்க பக்கத்தே இருக்கு, ரவுஸ் அவென்யூ பக்கத்தை. அங்க ஆல் இந்தியா congress கமிட்டியோட கட்டடம் பெருசா கட்டியிருக்காங்க. அங்க எல்லாருமே தங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தி இருவருமே அமர்ந்து தமிழக அரசியலை பற்றி பேச இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக குறைந்தது ஒரு 40 முதல் 50 கடிதங்கள் ராகுல் காந்திக்கு இமெயில் மூலமாகவும் கடிதத்தின் மூலமாகவும் 22 மாவட்ட தலைவர்கள் எழுதி அனுப்பிச்சிருக்காங்க, செல்வ பெருந்தகை மீது நம்பிக்கை இல்லை என்று. அந்த செல்வ பெருந்தகை மீது நம்பிக்கை இல்லை என்று தீர்மானத்தை அவர் கொண்டு வருவாரே ஆனால் அது கார்கேக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்கும், இடையூறாக இருக்கும். ராகுல் காந்தி அதை விரும்புவாரா விரும்ப மாட்டாரா தெரியவில்லை. எனினும் ராகுல் காந்தி மல்லிகார்ஜுன் கார்கே இருவரிடம் கண்டிப்பாக ப சிதம்பரம் திமுகவில் இருக்க வேண்டும் congress என்று வாதாடுவார். அனைத்து congress தலைவர்கள் தமிழக வெற்றி கழகம் விஜயுடன் போக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். கருத்து கணிப்பு நடக்கும். அது பற்றி எது இருந்தாலும் ஒரு 2-3 மணி நேரம் மீட்டிங் நடந்த பிறகு மல்லிகார்ஜுன் கார்கேக்கு இந்த கூட்டம் ஆத்தரைஸ் பண்ணுது to take a final decision என்று ஒரு தீர்மானத்தை போட்டு ராகுல் காந்தி மல்லிகார்ஜுன் கார்கேக்கு ஒரு சாதகமாக அவங்களுடைய தலைமையில் குழு ஒன்று தமிழகத்தினுடைய அரசியலை பற்றி கூடிய விரைவில் அறிவிக்கும் என்று ஒரு வேக்யூம் பண்ணி விட்டுருவாங்க. காரணம் என்ன என்று கேட்டால், திமுகவிடமிருந்து அதிகமான பிரஷர் இருந்தது congress உக்கு டு கோ வித் தெம். ஆனா congress காரங்கள்லாம் தொண்டர்கள் எல்லாம் பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் எல்லாம் அதிகாரத்தில் பங்கு என்று மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரணவ், செல்வ பெருந்தகை மீது congress காரர்கள் அதிருப்தியாக இருக்கிறார்கள். அவர் கொண்டு கான்ட்ராக்ட் வாங்கிட்டு போயிட்டாரு, பணம் சம்பாதிச்சிட்டாரு அப்படிலாம் சொல்லிட்டு அவர் மீது இருக்கிற கேஸ் ஒண்ணு இருக்குதுங்க, சிபிஐ கேஸ். அதெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் ஒத்துக்குமா ஒத்துக்காதா தெரியாது, ஸ்டால் பண்றதுக்கு பாக்குறாங்கன்னு congress காரங்க செல்வ பெருந்தகை வந்து ஒரு திமுக பேக்கெட்ல உட்கார்ந்து இருக்காரு ப சிதம்பரம் உள்பட சொல்றாங்க. எனினும்
பிரவீன் சக்கரவர்த்தி அவங்களும் அதை சொல்லியிருக்காங்க சார்.
பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் எல்லாம் போக போக பாத்தீங்கன்னா பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்திக்கு மிக மிக நெருக்கமானவர். அவர் ஒரு தமிழ்காரர், அவர் ஒரு பிராமின், தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடியவர். அவர் சொல்றாரு, எங்களுக்கு ஓட் ஷேர் நிறைய இருக்குது, பொதுமக்கள் வந்து பவர் ஷேர் பண்ணணும்னு பாக்குறாங்க. மாணிக் தாக்கூர் 6 மந்திரி சபை கேட்கிறார், ராகுல் காந்தி 3 மந்திரி சபை கேட்கிறார். இதெல்லாம் இன்னைக்கு பேசுவாங்க. இன் டொட்டாலிட்டி பாத்தீங்கன்னா பிரணவ், என்னுடைய கருத்து, கூடிய விரைவில் திமுக congress உறவு பிளந்துவிடும், ஸ்பிளிட் ஆயிடும். தமிழக வெற்றி கழகத்துடன் தான் congress போகும் என்ற நிலைமை உருவாகிவிட்டது. இனிமேல் அவங்க பேக் ட்ராக் பண்ண முடியாது. பீகாரில் நடந்த மாதிரி தமிழகத்திலும் ஒரு கூகுளி போடணும்னு பாக்குறாரு ராகுல் காந்தி, மிரட்டி பார்க்கணும்னு. எந்த MK stalin 2019 ராகுல் காந்தியை பிரதமராக முன்மொழிந்தாரோ அவர் ஏன் திடீரென்று 2026 தமிழக முதல்வராக மு க ஸ்டாலினை ஏன் அவர் முன்மொழிய மாட்டேங்கிறார் ராகுல் காந்தி என்ற பிரச்சனையும் திமுகவினர் கேட்கின்றனர்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.